வந்திருக்கோம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நீங்க உடனே கண்டுபிடிச்சிருவீங்க. நான் கொஞ்ச நேரம் சொல்ல மாட்டேன். அதுக்கு பிறகு நீங்க கண்டுபிடிச்சி நிறைய மெசேஜ் வருதான்னு பார்த்துட்டு நான் அடுத்த எங்க இருக்கேன்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? இன்னைக்கு ஹாப்பி சண்டே எல்லாருக்கும். ஈவினிங் நாங்கள் வந்தாச்சு லைவுக்கு. ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் கமெண்ட் யாருன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கான நேரம்.
கையை ஒன்று கொண்டு தட்டுறது போகணும் எல்லாம்.
ஸோ பார்ப்போம். சோயா சோயா
ம்.
யாரும் இன்னும் வரல, நம்ம மட்டும் தான் பேசிட்டு இருக்கோம். ஹாய் சொல்லுங்க.
Hi hi.
Susan அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட். ஹாய் சிஸ், மாலை வணக்கம். First like done. Thank you so much Susan. Hi bro.
Hi bro, hi bro, எப்படி நல்லா இருக்கிறீங்களா?
லைக் கொடுத்துக்கோங்க. ஸோ நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி சொல்லுங்க உங்களுக்கு தெரிந்தால். சவுண்ட் எல்லாத்தையும் வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எஸ், இங்க பாருங்க, கொஞ்ச நேரம் இன்னும் வரல, வரும். இங்கதான் நம்மளுக்கு அழகா உட்கார்றதுக்கு ஒரு இடம் கிடைச்சிச்சு, அதையும் விட்டுட்டு நிக்கிறோம், விழுந்துருமோ. ஓகே. ஐயோ bro, I am girl but I am a girl என்ன? ஓகே. ஸோ யா பாப்போம், மக்கள் இன்னும் வரல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் காணோம் இன்னைக்கு. பார்க்கலாமா? எஸ், எப்பங்க வாங்க. சும்மா மக்களை வீட்டில் இருக்க போரா இருந்துச்சு. ஸோ ஒரு 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டோமா, அப்படி ஃபேமிலியோட வெளியே வந்தோமான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. சிஸ் டெம்பிளா இருக்கீங்க? இல்லை இல்லை, டெம்பிள்ல கிடையாது, நாங்கள் சும்மா ஒரு பிளேஸ்க்கு வந்தோம்.
ஒரு அவுட்டிங்.
ஸோ அதனால எந்த இடம்னு லைட்டா கெஸ் பண்ணுங்க. மழை சீசன் அப்ப எல்லாரும் வருவாங்க எல்லா ஊர்ல இருந்தும். ப்ரோ கொஞ்ச நேரம் காட்டுவோம், அப்புறம் ப்ரோ வருத்தப்படுவாப்ல என்ன காட்ட மாட்டேங்கிறாருன்னு. வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்கா, ஆடியோ குவாலிட்டி நல்லா இருக்கான்னு சொல்லிடுங்க. நீங்க யாரையும் காணோம். வராங்க வராங்க, இப்பதான் வராங்க மக்கள். Okay done.
யாருமே லைக் போடல, யாருமே காணோம்.
Luffy hey, okay okay, enjoy enjoy bro and sis, thank you.
Thank you, thank you.
Like கொடுத்துக்கோங்க மக்களை, யாரும் லைக் போடலைன்னு. நம்ம தங்கச்சி யாரையுமே காணோம். 65 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கு யாரு?
அவங்க தான் Susan cute pic. Senthilkumar hi sister, like done, thank you Senthilkumar.
மக்களே, கொஞ்ச நேரம் அதில் விளையாடு போ. பின்ன இதில் விளையாடு போ. ஓடப்படாது, ஓடப்படாது, பதுக்கையா இருக்கும்.
கொஞ்சம் மக்கள் தெரிஞ்ச மக்கள் வந்துட்டீங்கன்னா இந்த இடத்த அப்படியே சுத்தி காட்டலாம்னு பாக்குறேன். நம்ம தெரிஞ்ச உள்ளங்கள் யாரையும் காணோம்.
வாங்க வாங்க, சண்டே ஆட்டு நான் லைவுக்கு வந்திருக்கேன். ஓ அக்கா,
மியாவ் ஹாய். பரவாயில்லையே, கரெக்டா வந்துட்டியே. நாங்க வந்து வெளியில வந்தோம் பாப்பா. ஸோ அந்த பிளேஸை வந்து காட்டலாம் கூடிய சீக்கிரம்.
உனக்கு பேரே மியாவுதானா?
உமா சைஸ் ப்ரோ, நீங்க கிம்பாடியா?
மக்கள் ஓடாத மக்களே.
உங்களுக்கு ஏழை எப்பா
சிக்ஸ் ப்ரோ, நீங்க ஜிம் பாடியா?
குளுறீங்க உங்க ஏழையப்பா ஏதோ சொல்ல வராங்க, நமக்கு புரியல. எங்க வந்தீங்க? சும்மா ஒரு அப்படியே வெளியில வந்தோம்பா.
ஒரு அவுட்டிங், அவுட்டிங், சண்டே அவுட்டிங்.
150 பேர். அதுக்குள்ளயும் போயிட்டேன். ஸோ சும்மா அப்படியே வெளியில வந்தோம். எங்க ஊர்ல இருந்து கொஞ்சம் ஒரு சுற்றுலா தலம் மாதிரி தான் இது. நான் க்ளூ கொடுத்துட்டேன், கண்டுபிடிங்க, ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்திலே ரொம்ப ஃபேமஸான இடம்.
கன்னியாகுமரியில. லைக் கொடுத்துக்கோங்க நம்ம வீடியோக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
Tamil நாட்டிலே ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் இருக்கு. அதை விட கொஞ்சம் கம்மியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரெண்டாவது இடத்துல இருக்கு.
ஓகே அக்கா, பார்த்து வீட்டுக்கு போங்க. ஓகேவா? கண்டிப்பாம்மா, தேங்க்யூம்மா. லவ்லி லோன் கல்யாணம் ஆயிடுச்சா? நாங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்.
ஏறி போனேன்.
அதுல ஏறி வேண்டாம்,
வேண்டாம் மக்களே, யாராச்சும் பார்த்தா யாராச்சும் சொல்லுவாங்க.
சரிக்கிருமா, நீ எப்படி ஏறுவ? 125 பேர் பாக்கீங்க, லைக் கொடுத்துக்கோங்களேன். Meow on hi. Gold ஆகலையா சிஸ்? ஐம் பாடிஸ் யா நேகா. ஜிம் பாடியா நீங்க?
No bro, no,
hi sister, சாப்பிட்டீங்களா?
சாரிம்மா.
விஜய் எம்எஸ், நாங்க சாப்பிட்டுட்டு அப்படியே சும்மா வெளியில வந்தோம் ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா? சண்டே எப்படி போய்கிட்டு இருக்கு? எங்களுக்கு அப்படியே சும்மா வெளியில அவுட்டிங் வந்த இடத்துல சூப்பரா போய்கிட்டு இருக்கு. இந்த அவுட்டிங்லாம் இல்ல, சும்மா அப்படியே சுற்றி பார்க்க வந்தோம், அப்படிதானா? எஸ், நம்ம நிறைய சிஸ்டரை காணுமே, ஸோ வருத்தம்.
எல்லாரும் சீக்கிரம் live போடுங்க. live சிலப்பம் சீக்கிரமா முடிஞ்சிடும். ஏன்னா இங்கே நல்ல மழை வந்துட்டு இருக்கு.
பொட்டு வைக்கல அதான் கேட்டேன். அப்படிங்களா? ஓகே ஓகே.
சரியா? அதனால சீக்கிரம் live முடிஞ்சாலும் முடியும்.
சாப்பிட்டாச்சுமா, சாப்பிட்டுட்டு தான் அப்படியே வந்தோம். மதியம் சாப்பிட்டு காலைல சர்ச்சுக்கு போயிட்டு மதியம் சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கோட்டு வந்தோம். ஸோ எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவோமா?
என்னோட ஃபேன்ஸ் எல்லாரும் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, பார்ப்போம் யார் எத்தனை ஃபேன்ஸ் எனக்கு இருக்காங்கன்னு.
கொஞ்சம் போர் அடிக்குது, போய்கிட்டு இருக்கு சிஸ்டர். ஆமா ஆமா, இனிதான் மக்கள் வருவாங்க, அப்பதான் கொஞ்சம் ஸ்பீடா போகும். விஜய் வருவாங்க. இந்த 90 பேர் பார்த்துட்டு இருக்காங்கல்ல. பயங்கர இருட்டாவும் இருக்கு.
தூத்துக்குடி பிளேஸா? இல்ல இல்ல, கன்னியாகுமரி.
நோ நோ, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்.
கன்னியாகுமரி மார்த்தாண்டம். மார்த்தாண்டத்துக்கிட்ட தான் அந்த ஊரு. நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஸ்கூல் லைஃப்ல கூட்டிட்டு வருவாங்க இந்த இடத்துக்கு.
நம்ம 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 தமிழ்நாட்டிலே ஒரு சூப்பரான பிளேஸ் இருக்கு. அதை விட ரெண்டாவது இடத்துல இருக்குது.
ஓகே அக்கா. லக்ஷ்மி சிஸ், பிரியா சிஸ் வரலையா? இனிதான் வருவாங்க. தர்ஷன் ஹாயா.
269 பேர் பார்க்குறாங்க.
ஃபர்ஸ்டா நம்ம லைவ்ல 269 பேர் பாக்குறாங்க. ஓ, ஆனா லைக்கே காணுமே. ஓகே பிரபு, ஏஜ் தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறீங்க? சீக்கிரமா காட்டுங்க பாப்போம். இந்தா காட்டிடும் உங்களுக்காக.
இல்லைங்க இல்லைங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சிஸ்டர் மார்த்தாண்டம் அதுலயா? ஆமா, மார்த்தாண்ட ஏரியால தான்.
மார்த்தாண்டம் பக்கத்துல இல்லை, அதுல இருந்து ஒரு 10 20 15 கிலோமீட்டர் தாண்டி இருக்கு.
அவ்வளவுதான் இருக்கா? நான் ஓவர் பில்டப்ல கொடுப்பேன். பவிய நேக்கா இன்னும் ஆளை காணோம். இனிதான் வருவா. கொஞ்சம் தான் இருக்கு.
இப்போ ஏழு பிள்ளைங்க யாரு அதுல தான் போய் நிற்க.
அப்படிதான் சின்ன பிள்ளைங்க விளையாடும்பா. அவ பாட்டுக்கு விளையாடட்டுமே. எங்களுக்கு காட்டுங்க சிஸ்டர். இருந்தா காட்டுவோம் காட்டுவோம்.
கண்டிப்பா காட்டுறோம், கண்டிப்பா காட்டுறோம்.
அதுக்காக தான் இந்த இடத்த சூஸ் பண்ணி வந்தோம்.
கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
கொஞ்சம் மக்கள் வரட்டும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி வரட்டும்.
அதுவும் அம்மாட்ட போய் கேளு.
டெக் போ shorts hi hi bro.
Hi bro, hi.
அதுலயா? ஆமா. வாங்க மக்களே, ஒரு லைக் போட்டு போங்க. Thank you. சேத்தா நீ போய் சாவுடா. பேச்சு பாறையா? இல்ல இல்ல,
இல்லை இல்லை,
ஏகதேசம் பக்கத்துல வந்தீங்க. செல்வா செல்வன் தேவா பேச்சு பாறை, அதுக்கு அடுத்ததான் தருண் பாண்டியன் ஹாய். எங்க போனா? பாத்து சேர்க்க அந்த ஓட்டையில விழுந்துராத.
ஓடாத ஓடாத.
மெசேஜ். ஓரளவு கெஸ்ஸிங் பக்கத்துல வந்தாச்சு, அப்படிதானா? சஸ்பென்ஸ் வைக்க வைக்க.
அண்ணா super, thank you thank you
Tirunelveli Jodi hi. உங்களோட சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணேன் சிஸ்டர். வீடியோஸ் பார்த்தேன், சூப்பரா இருந்துச்சு. கீப் ராக் ஓகேங்களா சிஸ்டர்? அந்த ஊர் தான், ஊர்கள் ஹோட்டல் தானா? ஆமா, அந்த ஊருக்குள்ளதான் அப்படிதான் நினைக்கிறேன். மார்த்தாண்டம் தான். சூப்பர் ஜோடி, thank you Vini. போற 210 பேர் பாக்குறாங்க.
thank you thank you.
ஓ my God. பார்த்தேன் சுற்றுலா பிளேஸ காட்டினா பண்ணு மக்கள் நிறைய பேர் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
காட்டிடுவோமா? அது ஃபைல் ஃபைல் ஃபைல்.
அது ஏதோ செல்ஃப்ல நீங்க அவன் பேட் கமெண்ட்ஸ். ஆமா, அந்த கிறுக்கனை பிளாக் பண்ணியாச்சு.
ஒப்பு ஒப்பு.
அதுல நீ வந்துக்கிட மாட்ட மக்களே.
மக்களே, தலையெல்லாம் போய் இடிக்கும் மக்களே.
இருட்டா இருக்கும். போடுங்க ப்ளீஸ்.
கரெக்ட்.
செல்வன் தவா திற்பரப்பு.
Super bro, super.
correct. ஒருத்தங்க கரெக்டா வந்து சொல்லிட்டாங்க, நாங்க வந்து திருப்பரப்புல இருக்கோம் அப்படின்னு சொல்லி.
Super bro.
Thirparappu தான் ப்ரோ. காட்டிடலாமா? ஏன்னா ஆன்சர் வந்துட்டு இதுக்கு மேல நம்ம தாமதிச்சோம்னா மக்கள் நம்மள அங்க பாருங்க, அங்க இருந்து காட்டணும்.
இங்கே அந்த காட்டுறது
நீங்க அப்படியே காட்டி கொண்டு வாங்க. அப்படியே பேசிட்டே போங்க. மெசேஜ் எல்லாம் வாங்க. அப்படியே அங்க வரைக்கும் போயிட்டு வரலாமே.
ப்ரோ. பார்த்தீங்களா நாங்கள் இருக்கிற பிளேஸ்? யாராச்சும் கமெண்ட் வாசிக்காம இருந்தால் தப்பாக நினைக்காதீங்க. அப்புறம் சொல்லுங்க ப்ரோ. அக்கா உங்களுக்கு வணக்கம் அக்கா. Thank you thank you thank you bro, thank you bro. பார்த்தீங்களா ப்ரோ, நாங்கள் இப்போ திருப்பரப்பில் இருக்கோம். யாரெல்லாம் இந்த திற்பரப்பு வந்திருக்கீங்க, யாருக்கெல்லாம் இந்த ஊர் தெரியும்னு எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, சரியா? பார்த்தீங்களா bro? Thank you thank you. Safety தான் bro. Thank you thank you thank you. இப்படி சண்டே ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நாங்கள் இப்படி திற்பரப்பு, பேச்சிப்பாறை, மாத்தூர் இப்படியெல்லாம் அவுட்டிங் வருவோம், கன்னியாகுமரி. இன்னைக்கு நான் ஃப்ரீயாக இருக்கேன், அதனால அப்படி ஒரு அவுட்டிங் போகலான்னு நினச்சேன். பார்த்தீங்களா, இதுதான் எங்களோட மினி குற்றாலம். குற்றாலம் இருக்குது, அதை விட mini Courtallam. Okay, hi bro, hi bro Mohanraj. அப்புறம் இங்கே நிறைய பிள்ளைங்களுக்கு விளையாட வேண்டிய பிளேஸ் இருக்குது, பார்க் இருக்குது. யாராச்சும் இந்த நாகூர் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வரைக்கும் வாங்க, சரியா? இந்த திருப்பரப்பை வந்து பார்த்துட்டாங்க. அது ரொம்ப வெயில் டைம் வந்தால் தண்ணி கம்மியாக இருக்கும், ரொம்ப மழை டைம் வந்தால் உள்ளாடி போக முடியாது. இந்த டைம் பிளேஸ் எல்லாம் வந்தால் சூப்பராக இருக்கும்.
Oh, thank you, thank you bro. Good evening, good evening. இதுதான் இப்போ நாங்கள் இருக்கிற பிளேஸ். என்னோட பேர் நேம் வந்துட்டு மனோ ப்ரோ. சரி, யாரெல்லாம் இந்த ஊருக்கு வந்திருக்கீங்கன்னு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, சரியா? அப்புறம் சொல்லுங்க ப்ரோ. என்னோட ஒய்ஃப் இருக்க பார்த்தீங்களா? இதுதான் எங்களோட திற்பரப்பு. எந்த ஊர் இது? மார்த்தாண்டம் பக்கத்தில் திற்பரப்பு ப்ரோ, திற்பரப்பு. நாகர்கோவில் வந்தால் கண்டிப்பாக எல்லாரும் இங்கே வாங்க. வந்து ஃபேமிலியாக வாங்க, ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். 233 பேர் பார்க்குறீங்க, 8 பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க. லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? இன்னும் சண்டே சண்டே live இது போல் சூப்பரான பிளேஸில் தான் நாங்கள் போடுவோம், சரியா? சண்டே live அவுட்டிங் வெளியில தான் போடுவோம் இனி, சரியா? 300 பேர் கிட்ட பார்க்கணும்.
300 பேர் பார்த்தீங்களா? Thank you so much மக்களே. கவின் காளி எந்த ஊர் இது? மார்த்தாண்டம்.
இந்த இப்படி கமெண்ட் இப்படி தான் இருக்கு.
திற்பரப்பு. என்ன இப்படிதான் இருக்கும்?
வரவே இல்லை.
அப்ப நமக்கு நெட்வொர்க் இஷ்யூவா என்ன? அப்படி எதுவும் இல்லையே, தெரியலையே. கமெண்ட் ஏன் அப்படியே ஸ்டக் ஆகி நிக்குதுன்னு தெரியலை. தெரியலையேப்பா. சில்ட்ரன் சேஃப்டி ஃபர்ஸ்ட் கண்டிப்பா. 200 பேருக்கு மேல இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்களே நம்ம லைவை.
ஆனால் லைக் வரலையே இன்னைக்கு.
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வருது. எல்லா இடத்தையும் காட்டினீங்களா?
சில்ட்ரன் சேஃப்டி ஃபர்ஸ்ட் இது நேரம் வந்தது. Thank you, thank you. பார்த்து ஓடக்கூடாது.
மெயின் அருவியை காட்டினீங்களா? நம்மளுக்கு
பவி, நீ எங்கே போயிருக்க? உன்னை பார்க்கவே முடியல. என்ன பிஸி ஆயிட்டியோ என்ன? இது கமெண்ட்டை காணவே இல்லை. live என்ன ஆச்சு?
தெரியலையே. வெயிட் பண்ணுங்க மக்களே, நான் இன்னொருக்கா வாரேன் live.